ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thakshan poultry farming. கோழிகளுக்கு சளி பிடிக்காமல் இருக்க வாரம் ஒரு முறை இந்த முறையை பின்பற்றினால் சளி என்பதே சுத்தமாக இருக்காது. ஸோ அந்த செயல்முறை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஸோ சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இஞ்சி, சீரகம், மிளகு, ஸோ இதில் குப்பைமேனி தழை இருந்தால் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குப்பைமேனி தழை ப்ளஸ் வந்து துளசி, இது ரெண்டுமே நல்லா சேர்த்து இது வந்து நாட்டு துளசிங்க, நமக்கு இங்கே நல்லா வெளியில் கிடைக்குது. இது எல்லாமே போட்டு நல்லா மிக்சியில் அடித்து ஃபீடில் கலந்து கொடுக்கலாங்க. இல்லை அப்படின்னாலும் நம்ம தண்ணியில் துளசி, குப்பைமேனி தழை, சீரகம், மிளகு, இஞ்சி இதெல்லாம் நல்லா தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு கூட கொடு கொடுக்கலாம் கோழிகளுக்கு. ஸோ நம்ம கோழிகள் வந்து அதை குடிக்காமல் வெளியில் இருக்கிற தண்ணியை குடிக்கும். ஸோ அதனால தான் ஃபீடில் கலந்து வச்சா அது சாப்பிட்டு தான் ஆகணும். அதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி நான் பண்ணுறேன். இல்லைன்னா தண்ணியில் கூட பண்ணலாங்க. ஸோ இப்போ வாங்க, இது நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்குவோம். இப்போ நம்ம கலந்தாச்சு, எல்லாமே மிக்சியில் போட்டோங்க. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா கல்லில் அரைச்சியும் போடலாம். கொஞ்சம் மிக்சியில் போட்டால் ஈஸியாக இருக்குமேன்றதுக்காக மிக்சியில் போடணும். நல்லா அரைச்சாச்சு. ஸோ இப்போ இதை எடுத்து போய் ஃபீடில் போட்டு நம்ம கலக்கி வைக்க போகிறோம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து நம்மக்கிட்ட கம்பெனி தீவனம் தீவனத்தில் வைக்கிறோங்க. நம்ம சோளம் அதில் கூட கலந்து வைக்கலாம். நம்ம என்ன ஃபீடு வைக்கிறோங்களோ அதில் எதில் எதுனாலையும் கலந்து வச்சுக்கலாங்க. நான் இப்போ கம்பெனி ஃபீடு தான் வைக்கிறேன். ஸோ அதில் கலந்துக்கிறேன்.
தண்ணியில் வைக்கலாங்க. தண்ணியில் வச்சா ஒரு சில கோழிகள் குடிக்கும், ஒரு சில கோழிகள் குடிக்காது. இப்போ இந்த ஃபீடே நான் வந்து ரொம்ப நேரம் காலையில் வைக்காமல், அதாவது காலையில் ஒரு ரெண்டு மணி இதுக்கு முன்னாடி தீவனமே அதுங்களுக்கு இல்லை. ஸோ அப்போ தான் நல்லபடியாக சாப்பிட்டோம். எல்லா எல்லா கோழியுமே சாப்பிடும். இல்லை அது ஆல்ரெடி தீவனம் எடுத்துருந்துச்சு அப்படின்னா ஒரு சில கோழிகள் எடுத்துக்காது. ஸோ இந்த முறையில் நம்ம தீவனம் ஆல்ரெடி வைக்காமல் கொஞ்சம், அதாவது சிம்பிளாக சொல்ல போனால் அது பசியாக இருக்கும்போது வச்சிங்கன்னா எல்லா கோழியுமே இதை வந்து எடுத்துக்கும். ஸோ முழுமையாக அது போய் சேரும் அந்த ஸோ நல்லா கலந்தாச்சு. ஸோ இப்போ அது வந்து ஏன்னா ரொம்பவும் வைக்க வேணாம் நம்ம. ஏன்னா நான் இது வச்சுருக்கிற எல்லா பொருளுமே ரொம்ப காரமான பொருள் தான். ஸோ ஓரளவுக்கு ஒரு மீடியமாக வச்சுக்கோங்க, போதுமானதுங்க. இந்த மாதிரி நம்ம கலந்து இந்த மாதிரி பிளேட்டு போட்டோம்னா அது வந்து சாப்பிட்டுக்குங்க. நம்மளுக்கும் எந்த ஒரு பயம் இல்லாமல் இருக்கலாம். சளி பற்றி எந்த கவலையுமே வேணாம். வாரம் ஒரு முறை இந்த மாதிரி பண்ணிட்டாங்கனாவே போதுங்க. ஏன்னா கோழி வளர்ப்பில் ரொம்ப முக்கியமானது நோய் மேலாண்மை தாங்க. அதே முக்கியமாக சளி, அதுதாங்க நம்ம ரொம்ப பார்த்துக்க வேண்டிய விஷயமே. ஸோ வாரம் ஒரு முறை இதை பண்ணாவே போதுமானதுங்க. நம்ம தண்ணியிலையும் வைக்கலாம், ஃபீட்லேயும் வைக்கலாம். ஸோ அது நல்லபடியாகவே சாப்பிட்டுக்கும். Thank you நண்பர்களே. இந்த வீடியோ நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. Thank you.